தலையை வெளில நீட்டாதீங்க. பேரிகேடு உள்ள தலையிடுப்பா. ஏப்பா கையில வெளில வைக்காத. பேரிகேடு உள்ள தலையிடு.
ஒய்எஸ் சேவியர் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு காசி தவளை. அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாத. ஆஹா, ஏ நம்ம மாடாலும் விட்டுட்டேன் நம்ம ஆளு.
எப்பா அது
கொடுத்த அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. வீரர் சூப்பர், காலம் சூப்பர், விட்டுறாத. நல்லா புடி.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆறு ஜெயிச்சாப்பா.
மாடு தூக்கி போட போது நல்லா புடி தம்பி. சூப்பர் வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அடி பா வேற பா பா பிரைஸ் வாங்க.
சோமலாபுரம் வீரமணி பட்டவன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. D S Justin Vinesh புரமடல் D S Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு அண்டாப்பா.
ஆடு சுத்தா சைக்கிள். அண்ணா வாங்கண்ணா, புடிங்க மாடு. எங்க சுத்துறீங்க? ஆட ஆட ஆட
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
சுத்தலப்பா சுத்தலப்பா நிக்குதுப்பா. ஆட ஆட ஆட.
ஒரு சைக்கிள். அருமையான மாடுங்க. jallikattu வத்திரா இருப்பு வினோத் மாடு அழகர். வர்ற இந்த மாட்டுக்கு ஆரோ டேவிட் சர்மா திருக்கானூர்பட்டி ஆரோ டேவிட் ஸ்டார் கொண்டு சர்மா அந்த மாடு.
ஆ சூப்பர்
ஐஜேகே பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பாரு.
சூப்பர்ப்பா.
ஐஜேகே பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பார். முடிஞ்ச முடிஞ்சு பாரு.
துண்ட போட துண்ட போட துண்ட போட தொட்டு ஆடு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, தொட்டு பாரு.
ஆ நானா நீனா.
ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அருள்தாசாமி வழங்கும் ஆயிரம் எக்ஸ்ட்ரா பரிசு. அருமையான மாடு, யாரும் பிடிக்க மாட்டேங்குது. சூப்பர் மாடு.
ஏ துண்டெல்லாம் தூக்கி போடாத.
பந்தல் டெக்கரேஷன் ஆறு வழங்கும் ஐநூறு ரூபாய். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆ ரைட். ஆடு மாடு ஓட்டுங்கப்பா, மாடு ஓட்டுங்கப்பா.
வத்ரா வினோத் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆ இன்னும் பாக்குது. யாரு
அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் சாலரப்பட்டி சண்டீர் விசால் மாடுப்பான். சாலரப்பட்டி சண்டீர் விசால் மாடு தொட்டு பாரு.
போடா.
தொட்டு பாரு.
ஆ
சாலரப்பட்டி தஞ்சாவூர் மாவட்டம் சண்டீர் விசால் மாடுப்பான்.
எப்பா சைக்கிள் எடுத்து ஓரமா போ. மாடு ரிட்டர்ன். மாடு
அன்பு தம்பி ராம மாடு வேலன். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. தீயநாதன் மாடு அழகா ஆத்தடி எனக்கு தெரிக்க விடுது. ஆத்தடி பூஜை தொட்டு பாரு. ஐஜேகே பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள். எனக்கு காலையில சைக்கிள் முடிஞ்சு போடுங்க. இந்த போடு போடுங்க, மாட்டோட ஓடு வரீங்க. தீயநாதன் மாடு பொறுப்பணி போட்டு அன்பு தம்பி ராம மாடு சூப்பர் மாடு. மாடு மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். ஐஜேகே தலைவர்கள் பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள். வேற யாரும் அந்த சைக்கிள் கொடுத்தாங்க காட்டுங்க. ஐஜேகே மாவட்ட தலைவர் சார்பாக பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர் சைக்கிளை கொடுத்திருக்காரு மாவட்ட தலைவர். வல்ல மாடு உரிமை கரண் நினைவாக ஆர்கே புல்லட் காமாட்சி மருத்துவமனைக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டா காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு பணம்.
அனுப்பிச்சு விடுங்க. மற்ற நிக்கிறவங்களாம் அனுப்பிச்சு விடுங்க.
ஐநூறு. வினீஸ் பிரமண டி சசி வழங்கும் ஐநூறு. விட்டுறாத நல்லா புடி. மாடு சூப்பர் வீரர். அருணானந்த ஒன்றிய ஒன்றிய கவுன்சிலர் அருணா திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆயிரம். சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. வீரர் கையில உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர், அருமையான காலை. தங்க காசு, தங்க காசு கொடுத்து வெள்ளி காசு மண்ணு. மாடல் ரைஸ் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு.
இந்த மாட்டை புடிச்சிட்டு போப்பா தம்பி, இந்த மாட்டை புடிச்சிட்டு போங்க.
திருச்சி மாவட்டம் சோக்காரி மாடுப்பா.
எதுக்கு போய் அப்படியே போட்டு இழுத்துட்டு போப்பா.
திருச்சி மாவட்டம் சோக்காரி மாடுப்பா. திருச்சி மாவட்டம் சோக்காரி மாடு. திருச்சி மாவட்டம் சோக்காரி மாடுப்பா. திருக்கானூர்பட்டி திமுக கட்சி தலைவர் ஆர் செல்வம் ஆயிரம். குடிமக்கள் தொட்டுப்பார். சூப்பர் மாடு. திருக்கானூர்பட்டி திமுக கிளை செயலாளர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி தெரிக்க விடுதா. மாடு சூப்பர் மாடு.
அப்பா அப்பா நம்ம அறிவிப்பாளருக்கு ஒரு ஓ போடுங்க, அறிவிப்பாளருக்கு ஓ போடுங்க.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
வாங்க.
பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய மண், நம்மளுடைய ஊரிலே மரியாதைக்குரிய திருக்கானூர்பட்டி அடைக்கலம் மட்டும் பாரு.
நம்ம jallikattu நாயகன்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேரும் பிடிக்கூடாது. வாழ்த்துக்கள். மாடு வெள்ளையன் பிடிப்பார். சூப்பர் மாடுங்க. யாரும் தொட முடியவில்லை. ராஸ் மாடுப்பா. திருக்கானூர்பட்டி ராஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஒய் எஸ் சேவி வழங்கும் ஒரு காசி தவள அவர்களுக்கு நம்மளுடைய விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அப்பா வீரர்கள் தொட மாட்டேங்கிறீங்கப்பா. அதான் பாரு.
ஏஎஸ்பி சார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டிலே வாடிவாசலுக்கு வர்றது முதல் முறையாக நம்ம ஊருக்கு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விடுறது. சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒய் எஸ் சேவியர் ஊராட்சி மன்ற தலைவர் திருச்சி ஆத்தாடி பார்வை சரியில்லையே. சூப்பர் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், நாலு மாடு வருது பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், பாத்துக்க.
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருக்கோம். சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் காலை பிடிக்காதப்பா, வெளியில விட, கை விட.
தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி. எனக்கு காலையில காசு போட முடிஞ்சிருக்கு. ஐயா ஐயா அப்பா ஒரு லட்சம்
ஒரு லட்சம் போச்சப்பா, போச்சப்பா, ஒரு லட்சம்.
வேணா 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 வேணா. சூப்பர் மாடு தொட்டு பாரு. அழகு அருமையான மாடு, அருமையான வீரர். அழகா, அழகா, ஐயப்பா, ஜஸ்ட் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். பாரம்பரியமான நம்மளுடைய இந்த jallikattu திருக்கானூர்பட்டி ஆறு சன்ஸ் மாடு வேதா. கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காது. ஃபர்ஸ்ட் வார்னிங். கொம்பு பிடிக்க கூடாது, வால் பிடிக்க கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். jallikattu அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குதுப்பா.
திருக்கானூர்பட்டி பவுல்ராஜ் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய மண்ணில சிறப்பா அருமையா நடந்துருக்கு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தேவியர் மாவீரன் சின்ன மாடு காலையும் கதற விட்டுக்கிட்டு தொட்டு பாரு. பாரம்பரியமான சின்ன நினைவு மாடுதான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. ஊராட்சி மன்ற தலைவர் உயர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த போ குடிக்க அந்த போ. குடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காவல்துறை நண்பர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த லைவ் போயிட்டு இருக்கு, அதனால அந்த ஸ்டேஜ்ல வந்து யாரும் இடைஞ்சல் கொடுக்காதீங்க. வச்சு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. எப்பா ரைட்டு
சூப்பர் மாடு, அருமையான மாடு, எல்லாத்தையும் பார்த்தாரு அவர்கள் நின்றுச்சுங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஆப்படியாப்பட்டி ராஜேஷ் மாடு, உள்ளூர் மாடு எல்லாத்தையுமே அதானே தூக்கி போடாதீங்க.
தூக்கி போடாதீங்க. இது விளையாட்டு
திருக்கானூர்பட்டி ராஜேஷ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்பா பேரிகேட்ல வெளியே தரையில வெளியே நின்றாங்க. கையை வச்சு கையை வச்சு
திருக்கானூர்பட்டி கே ஏ அந்தோணி மாடு.
ஏய் தம்பி, பானையை தூக்கி போடா தம்பி, நீ தொட்டு பண்ணு.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. முதல் முறையாக சிறந்த காளைக்கு வினிஸ் பிரமாண்ட போல போட்டு பிரம்மாண்டம் பண்ணி
தம்பி பிச்சாயி வெளில போங்க கொஞ்சம். பிச்சாயி நிக்காத, வெளில போனீங்க,
தொட்டு.
தயவு செஞ்சு வெளில போங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் அவர் மாடுபிடி வீரரோட யாரும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காப்ல. மாடுபிடி வீரர் மாடு வச்சிருக்காப்ல.
அப்பா வீரர் அப்பா வீரர் வீரரா இருங்க.
மாவீரன் சின்ன நினைவாக திருக்கானூர்பட்டி ஆரோக்கியசாமி மாரியப்பு காரிப்பா தேவி வழங்கும் ஒரு காசி தவளப்பானை.
அப்பா வீரர்
மாடு கொண்டு வந்திருக்கும் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அங்க அதாவது கலெக்ஷன் பாயிண்ட்ல எல்லாரும் கையில போட்டு பிடிக்கும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வினிஸ் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் வினிஸ் ப்ரமோட்டர்ஸ் டி எஸ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறு. வினிஸ் ப்ரமோட்டர்ஸ் டி எஸ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. திருக்கானூர்பட்டி வி எம் கே பூச மாடுப்பா. வாடா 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 சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு. வாடா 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 செவலக்கார வாடா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அப்பா
சூப்பர் மாடு. மட்டும் கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க சார் ப்ளீஸ். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர், அழகா தம்பி, அருமையான வீரர், கைத்தறி உற்சாகப்படுத்தி வீரர் வெற்றி பெற்றார். ஊராட்சி மன்ற தலைவர் ஒய்எஸ் சேவை வழங்கும் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர்.
ஆ பாத்து
மாடு வெற்றி பெற்றது, கொம்பு பிடிக்காதீங்க. jallikattu அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது, கொம்பு பிடிக்காதீங்க.
முதல் பரிசு வழங்குறது டி எஸ்
பண்பாட்டு இயக்குநர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
சூப்பர். அருமையான மாடு, அருமையான காலை. அழகா விட்டாத நல்ல படி ஒரு கோடி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் சேவியர் வழங்கும் உயிர் சேவியர் வழங்கும் ஒரு குடம் காசி தவணப்பா. மாடு வெட்டி பெற்ற தம்பி கொம்பு பிடிக்கூடாது பிரதர்.
விழா விழா தொடங்கி
சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது ஊராட்சி மன்ற தலைவர் ஒய்ய சேவியர் வழங்கும் ஒரு குடம்பா.
இப்ப என்ட்ரி பாயிண்ட்
சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருக்கானூர்பட்டி கருடன் ஊராட்சி மன்ற தலைவர் ராமகுணம் மாடுப்பா. ராமகுணம் ராமகுணம் மாடு துப்பாக்கி. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஒய்ய சேவியர் வழங்கும் ஒரு காசி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு ரிட்டர்ன் ஆகுது, கவனமா இருங்க. அங்க இருக்கிறவங்க பிறர் மாடு கொஞ்சம் இறக்கி விட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர்.
அவுட்டா
ஜஸ்ட் மிஸ் பிரதர் கொஞ்சம்
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், காலையில மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
எல்லை கொடி முறையா கட்டிருக்கிறது நம்ம ஊர்ல தான். மதுரையில பயமா இருக்கா ஜட்ஜ்மெண்ட் சொல்லி பக்கத்துல பக்கத்துல இருக்கும். மாடு சூப்பர் மாடு. மாடு பரிசு
வாடிவாசல் வெளியில போட்டி வேலை பாத்துக்கப்பா.
திருக்கானூர்பட்டி நெட்டு விஜய் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஐயோ போய் தம்பி பின்னாடி போகிற பள்ளியில வந்து போகுது. ஐயப்பா
கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பாக அண்டாப்பா தொட்டு பாரு. சூப்பர் விட்டா தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சரி பிரதர்ஸ் மாடுப்பா. போச்சா போச்சா ஐயப்பா தம்பி jallikattu தம்பி நீ மாடல போச்சா தேவையாது. ஏற்கனவே பொண்ணு தர முடியாது, பள்ளிக்கு பொண்ணு ஒண்ணு தர முடியாதுப்பா. பாத்துக்க. ஐயா ஐ போட்டு பொண்ணே அப்படி விட்டுங்க விட்டுங்க அதை போட்ட. ஏங்க அதை விடுங்க, அதை மட்டும் போடுங்க தம்பி. உருளா தம்பி விடமாட்டேன் நம்ம. தஞ்சாவூர் திருக்காட்டுப்பட்டி ஜே பிரதர்ஸ் மாடு சின்னப்பா. ஜே பிரதர்ஸ் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு காசி தவளை ஊராட்சி மன்ற தலைவர் ஒய்ய சேவை வழங்கும் மாடுப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு ஒய்ய அந்த சேவை வழங்கும் ஒரு காசு தவளப்பான். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். உள்ளூர் மாட்டுக்கு மாட்டுக்கு ஒரு காசு தவளை பண்ண கொடுக்குறேன்.
மாடியில சைக்கிள் உள்ள மாடியில உள்ளவங்க கீழே இறங்குங்க. ஒரு ஸ்டேஜ் மேல தாங்காது.
சூப்பர் அருமையான மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணியார் வீட்டு மாடு அருமையான.
கேமரா
விழா கமிட்டியில் அஞ்சு பேர் மட்டும் கொஞ்சம் பின்னாடி போனேன். மேட்டுப்பட்டி ஆனந்த மாடுப்பா.
அடி
ஒய்எஸ் சேகர் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பா ஒரு கட்டுதான் கொடுத்துருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு
மாடு ரிட்டன். என்னமோ பாக்குது. என்னப்பா கிளம்புடா கிளம்புடா மரக்கால கிளம்புடா. விழா கமிட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது.
தம்பி
அருமையான மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி துள்ளி குதிக்குதே. என்னைய வேணா பிடிக்க பாக்குறது தூக்கி பந்தாடிட்டு போது மாடு வெற்றி பெற்ற முயற்சி வாழ்த்துக்கள் பிரதர். அருமையான காலை அருமையான வீரர் சூப்பர் விட்டுறாத. நல்லா அப்படி வீரர் சூப்பர் காலை சூப்பர் வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்த jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சுப்பா. சொந்தக்காரர் மட்டும் நின்று பாக்குது நம்ம சொந்தக்காரர் இருக்காங்களா இல்லையான்னு. அருமையான காலை வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்ற தம்பி பின்னாடி மாடு தம்பி ஒதுக்கலாம். ஆத்தாடி ஒண்ணுமே புரியல. மஞ்சள் கலர்ல பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்காங்க பாக்குது. அருமையான காலை அருமையான வீரர். ஐயோ அப்பா திருக்கானூர்பட்டி நெருப்பு மாதிரி பிடிங்கப்பா. வீரர் வெற்றி பெற்ற சூப்பரா தம்பி.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருதுப்பா.
ஆஹா அஞ்சு மாடு கிளப்பிட்டாங்களே. இந்த பூரா பத்தி கெடுக்கிறது பூரா பத்தி கெடுக்கிறது வெள்ளை போயாதாங்க.
ஓடி போ, ஓடி போ.
வெள்ளைக்காரன் ஆயிரத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விரட்டாடி விஎல் வெளியில போக மாட்டாங்க போல இருக்கு.
மாடு மாடு
போடா போடா வெள்ளையா பெரிய சேட்டை முடிஞ்ச போயிடா இருப்பேன் போல இருக்கே. அங்க உள்ள மாடு ஒரு அவுத்து நிக்குது. நீ மட்டும் என்னடா உள்ள ரோஜா பூ நிக்குது.
வீரா, அந்த மாடு யாருப்பா? மாட்டுக்காரங்க கையில
சூப்பர் மாடுங்க. ஐயா ஐயா பின்னாடி பின்னாடி போச்சு. ஒன்னா நம்பரு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. வா அடுத்து பேசிக்கலாவா. மாடு நிறைய நிக்குது. அடே மாட்டோட ஓட வந்து ஒரு அண்டா சூப்பர் மாடுங்க. ஒய்எஸ் சேகர் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு ஒரு காசு தவளை பானை.
புடிச்சுப்பா புடிச்சுப்பா, தொட்டுப்பா தொட்டுப்பா, ஓடியா ஓடியா பாப்போம். ஓடியா. ஆ போதுப்பா, விளையாடுறது போதுப்பா. எப்பா ஆ
ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள்.
தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆ நானா
சூப்பர் அருமையான மாடு ஒரு சைக்கிள் பா. ஐஜேகே பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐஜேகே நிறுவன தலைவர் எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தினுடைய நிறுவனர் பாரிவேந்தர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருணாச்சல சாமி வழங்கும் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. உங்க
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்பா.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கவனம் பாருங்க.
ஆ ஓடுப்பா, ஓடு, ஓட்டு. அடுத்த
அடுத்த மாடு நரங்கிரி பட்டி என் கோசல் நரங்கிரி மாடுப்பா.
எப்பா வாலண்டியர்
ஒரு அண்டா.
மாடு
மாடு
மாடு மாடு.
மாடு ரிட்டனு, வாலண்டியர்ஸ் மாடு ரிட்டனு.
ஒரு ஒரு குடம் ஊராட்சி மன்ற தலைவர் ஒய்ய சேவை வழங்க ஒரு குடம்பா.
கயிறு போறாங்க.
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. தேங்காய் நேரம் கொஞ்சம் அந்த பிரேக் ரொம்ப கொஞ்சம் முன்னாடி போட சொல்லிடணும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடுங்க.
அடே
காமாட்சி மருத்துவமனை வழங்கும் சர்வா ஒரு அண்டா. காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். அருமையான வீரர், அருமையான கையில தம்பி போய் பல்சர் போய் ஓடி போயிடாம ஸ்பீடு போய்ங்க. வீரர் வெற்றி பெற்ற நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னா பிடிக்கிறாங்க.
காலையெல்லாம் வரிசை கட்டிடுச்சு.
ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றுப்பா. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சிங்க. மாட்டுக்கு தான் அண்டா.
ரொம்ப பிடிக்காதீங்க, ரொம்ப பிடிக்காதீங்கப்பா.
பிடிங்க. அருமையான மாடு பிடிக்க மாடு தொட்டு பார்.
மாடு ரிட்டர்ன்,
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. உடையார் பாளையம் பெரிய நாயகம்மன் கோயில் மாடு.
மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஐஜேகே சூப்பர் பிடிச்சு பார், தொட்டு பார். சூப்பர் மாடு பிடிக்க பிரதர். மாடு சூப்பர் மாடு. ஐஜேகே பாரிவேந்தர் நிறுவன தலைவர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஐஜேகே பாரிவேந்தர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மட்டங்கால் தமிழ் ஓவிய மாடு. தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் ஐஜேகே பாரிவேந்தர் சார்பா அண்ணன் சிமியன் வழங்கும் ஒரு தங்க காசு. வாங்கிக்க மாட்டோட ஓனர், மாட்டோட ஓனருக்கு இங்க அண்ணன் வாங்கிக்கங்க. தம்பி மாடு செல்லா தம்பி ரிவர்ஸ் பிடிச்சிங்க. மாடு வெற்றி பெற்றது. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. மாடு திருமணத்துக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். கொஞ்சம் நேரம் விட்டு விடுங்க.
ரன்வேல பப்ளிக் நிக்கிறவங்க
பெரம்பலூர் மாவட்டம் பெங்களூர் ஏசி வேல் கொம்பன். அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
பயம் ஒண்ணு வேடிக்கை பார்க்கறீங்க. அந்த பப்ளிக்
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. அண்ணாமலையார் மாடு ரேஸ் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு.
அப்படியே நிக்கிறீங்க.
நான்சி தவாப்பா விழாக்கம் சிறப்பா அந்த வீரருக்கு நான்சி தவா. வீரர் வெற்றி பெற்றார். ஏ அப்பா நம்பர் ஒன் நம்பர் ஒன்னா பிடிக்கிற வா தம்பி.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சூப்பர் அருமையான மாடு. ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணாமலையார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புனல்குளம் குழந்தை முனியாளர் கோயில் மாடுப்பா. சிறப்பா அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத. ஐயா ஐயா கெடுத்து விட்டா போச்சே. ஆத்தாடி கண்ணு குட்டியெல்லாம் கொண்டாந்து அந்த இதுல கெடுத்து விட்டீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது அண்டாப்பா. நரேன் புதுப்பட்டி தங்கதுரி ருத்ரன் மாடு. விழா கமிட்டி நீங்க தானே கொஞ்சம் சரி பண்ணா யாரும் நிக்க வைக்காதீங்க.
ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ரன்வேல நிக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து வெளியில போங்க. மாடு கொண்டு வந்தவங்க மாட்டோட அப்படியே போயிருங்க. அப்படியே நிக்கிறீங்க.
மாடு வெற்றி பெற்றது. அங்க போய் தான் நல்லா பிடிச்சீங்க.
ரன்வேல விழாக்குள்ள போங்க. அப்படியே அந்த கடைசி வரைக்கும் போங்க. அப்படியே போய் மாடு வந்துருங்க.
விழா கமிட்டி எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு போன் ஒன்று காணா பற்றி இங்க இருந்து வாங்கி சொல்லுங்க. காணா போனவன் ஆறு டைம் அவங்க சொல்லதான் மத்தெல்லாம் வெளியே போயிருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் விட்டாங்க. ஏன் தம்பி பிடிக்கிறவங்க எடுத்துட்டு இருக்கீங்க? அறுபத்தெட்டு குடியா. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
விடுப்பா, போதும், விடுப்பா.
கந்தர்.